கன்னியாகுமரியின் கடலோரம் மூன்று கடல்களின் சங்கமத்தில் அமைந்த அழகான இடம். இங்கு பரிமளிக்கும் கடல் காற்றில் மீனவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் தொடங்குகிறது. அந்த நாள் விடிய விடிய மீனவர்கள் தங்கள் படகுகளை தயாரிக்கின்றனர். கடல் என்பது இவர்களின் வாழ்க்கை, அதே சமயம் அது சவாலாகவும் திகழ்கிறது. பெரிய பெரிய அலைகளை எதிர்கொண்டு நெடுங்கடலில் நெறியிழந்து விடாமல் தங்கள் வலைகளை விரித்து மீன்களை பிடிக்கிறார்கள். கடலின் அருளும் கொடையும் தான் இவர்களின் வாழ்வாதாரம். எல்லாமே கடலின் கைவசமே என்ற உண்மையை அவர்கள் நன்றாக உணர்ந்துள்ளனர். திரும்பும் படகுகளைக் கண்டு கரையில் காத்திருக்கும் பெண்கள் அவர்களின் கண்களை அலைகளின் மீது வைத்து வைத்திருக்கிறார்கள். மீன்கள் கரை சேரும் போது அவர்களின் கைகளை சுறுசுறுப்பாக அதனை தேர்வு செய்து சந்தைக்கு அனுப்புகிறார்கள். அங்கேதான் இவர்களின் அன்றாட வருமானம் உருவாகிறது. கடல் இவர்களின் வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மட்டுமல்ல, ஆன்மீகத்திற்கும் ஓர் குறியீடாகும். கடலின் கொடுமையிலிருந்து காப்பாற்றும் கடவுளர்களுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகைகள் இங்கே மிகுந்த உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றன. புதிதாக வளர்ந்து வரும் தலைமுறைக்கும் கடலின் மீது ஒரு நெருக்கமான தொடர்பு உள்ளது. கடல் இவர்களின் வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அவர்களின் வாழ்வியல் ஒவ்வொரு பக்கத்தையும் வடிவமைக்கும் சக்தியாக உள்ளது.